விலங்கிலிருந்து மனிதன் பிரிகிற இடம் என்று ஒன்று உண்டு. டார்வின் தியரி படி அப்படி மனிதன் பரிணாமம் அடைந்து கொண்டே வருகிற போது குரங்கிலிருந்து அவன் மனிதனாக வருகிறான் அப்படின்னு சொல்ற இடத்துல ஒரு கேள்விக்குறி மட்டும் நிக்குது. என்னன்னு கேட்டா, ஒரு கண்ணி அதுல காணும். கண்ணினா ஒரு ஒரு அடுத்த ஸ்டேஜ் அடுத்த ஸ்டேஜ்னு வரணும் இல்ல, ஒரு கண்ணி காணும். அந்த கண்ணி இருந்தா மட்டும்தான் அந்த தியரி முழுசா ப்ரூவ் பண்ண முடியும். ஏன்னா குரங்குக்கும் மனிதனுக்கும் இடையில ஒரு கண்ணியை காணும். எப்படி தெரியுங்களா? இப்ப குரங்குலேருந்து எவல்யூஷன் ஆயிருக்கிறான்னா இப்ப இருக்கிற எல்லா குரங்கும் நம்மள மாதிரி ஆயிருக்கணுமே, அது நிக்குது அப்படியே. அப்ப மனிதன் ஒரு இனம் வந்துருச்சே, ரெண்டுக்கும் நடுவுல ஏதோ ஒரு ஒரு கண்ணி இருக்கணுமே, அது எங்க அப்படின்னு கேட்கிறான். இதுக்கு வேற மாதிரி யோசிச்சு சில பேர் அர்த்தம் சொல்றாங்க. வேற்று கிரகத்திலேருந்து வந்த கிரகவாசிகள் இங்க இருக்கிற இந்த குரங்குகளோடு இணைந்த போது இந்த மனித இனம் தோன்றி இருக்கலாம், அதனால அந்த கண்ணி கிடைக்கல, அவங்க திரும்ப போயிருக்கலாம் அப்படின்னு ஒரு யோசனை சொல்றாங்க. இதெல்லாம் புராணங்கள்ல கூட அது மாதிரி சொல்லி தான் பார்த்தாங்க. இந்திரனுக்கு பிறந்தான், சூரியனுக்கு பிறந்தான், இதெல்லாம் கூட அந்த வேற்று கிரகவாசிகளுடைய வருகையும் அந்த இணைப்பையும் புராண மொழியில சொல்லி இருக்கலாம் அப்படின்னு ஒண்ணு சொல்றாங்க. ஆனா விலங்கிலிருந்து மனிதன் எங்க மாறுகிறான் அப்படின்னு கேட்டா ஒரே ஒரு இடத்துலதான் மாறுறான். அறிவை சேகரிப்பது, மற்றவருக்கு சொல்லித் தருவது, அந்த அறிவை மற்றவருக்கு தருவதன் மூலமாக அவன் பிறப்பில் இருக்கிற எல்லா குணங்களையும் மாற்றி அவனை உச்சத்துக்கு உயர்த்துவது என்று அறிவை மையப்படுத்துகிற போதுதான் விலங்கிலிருந்து மனிதன் பிரிந்து போக தொடங்குகிறார். நீங்க நாலாயிரம் வருஷம் ஆனாலும் விலங்கு ஒரே மாதிரி தான் நடந்துக்கும், எட்டாயிரம் வருஷம் ஆனாலும் விலங்கு ஒரே மாதிரி தான் நடந்துக்கும். ஆனா ஒரு மனிதன் நேற்று எப்படி நடந்தானோ அப்படி இன்று நடப்பான் என்று உறுதி கிடையாது. பெர்னாட் ஷா சொல்றாரு, இந்த உலகத்திலேயே யார் அறிவாளி தெரியுமா? யாரு? என் டெய்லர். ஏன் ஐயா உன் டெய்லர் அறிவாளின்னு சொல்ற? அவர் சொன்னார் பாருங்க ஒரு வார்த்தை, அவன் ஒருத்தன் தான் ஃப்ரெஷ்ஷா என்னை அளந்து பார்க்கறான், மற்றவெல்லாம் பழைய அளவை வச்சே என்னை பேசிக்கிட்டு இருக்கிறான், அவன் தான் ஒவ்வொரு தடவையும் என்னை தனியா அளந்து பார்க்கறான். ரொம்ப முக்கியம். இப்ப யாராவது ஒருத்தரை பத்தி சொல்றதா இருந்தா, அவரை பத்தி எனக்கு ஐம்பது வருஷமா தெரியும் சார், அவன் சுத்த அயோக்கிய பையன், நம்பாத. ஐம்பது வருஷம் அயோக்கியனா இருந்தவன் அஞ்சு செகண்டுக்கு முன்னாடி புத்தனா மாறி இருக்கலாம். எவ்வளவு பெரிய சாமியார் சார் உலகத்துல அவரை மாதிரி, அவனா ஒருத்தி கவுத்து இருக்கலாம். யாருக்கு தெரியும் இல்லையா? வீடியோ வர்ற வரைக்கும் எல்லா சாமியாரும் நல்லவன் தான்.
வர்ற வரைக்கும் எல்லா சாமியாரும் நல்லவன் தான். யார் எந்த நேரத்தில் எப்படி கவுந்து போவான்னு யாருக்கு தெரியும்? தெரியாது. இதான் மனிதனுக்கு இருக்கிற ஆச்சரியம். ஒரு கணத்தில் மிக உயர்ந்த இடத்தை தொடக்கூடிய ஆற்றல் மனிதனுக்கு வாய்த்தது போல் இன்னொருவருக்கு வாய்க்காது. இப்போ திருநீலகண்ட நாயனார் வரலாறுன்னு ஒண்ணு படிக்கிறோம். அவர் சிற்றின்பத்தில் ரொம்ப எளியவர். சிற்றின்பம்னா உங்களுக்கு தெரியும், லஸ்ட். பாருங்க, தமிழ்நாட்டில் இங்கிலீஷ்ல விளக்கம் சொல்ல வேண்டியிருக்கு. சிற்றின்பத்துல ரொம்ப எளியவர். இப்ப என் பேத்தி பேரண்ட் எல்லாம் இப்ப அவனுக்கு ஒரு எட்டனா கொடுன்னா how much, எட்டனாக்கு இப்ப தெரியாது, how much நம்ம அதுக்கு இங்கிலீஷ்ல சொல்லணும். என்ன பண்ண முடியும்? நாமளாம் வாங்கிக்கிட்டது தான் வரோம். திருநீலகண்ட நாயனார் சிற்றின்பத்துறையில் எளியர். ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, உலகத்துல ஆசை இல்லாம யாரும் இருக்க முடியாது. ஆனா ஒண்ணு மட்டும் புரிஞ்சுக்கணும், ஆசை நம்ம கண்ட்ரோல்ல இருக்கணுமே ஒழிய ஆசையோட கண்ட்ரோல நாம இருக்கப்படாது. இது எப்படி சார்னா, ராமகிருஷ்ணர் சிம்பிளா சொன்னாரு, தண்ணீருக்குள் படகு இருப்பதால் தவறில்லை, படகுக்குள் தண்ணீர் வந்து விட்டால் ஆபத்துன்னு. தண்ணிக்குள்ள படகு தானா இருக்கலாம், படகுக்குள்ள தண்ணி வந்துட்டா இல்லையா? அது மாதிரி சிற்றின்பத்துல கொஞ்சம் எளியவராகி விட்டார் திருநீலகண்டர். அவர் வாழ்க்கை வீணா போச்சு. ஆனா ஒரு வினாடி, ஒரே ஒரு வினாடி, அவர் ஒரு பரத்த வீட்டுக்கு போயிட்டு வரும்போது மனைவி ஒரு கோபத்துல சொன்ன, தொடாத அப்படின்னா. என்ன தொடாத அப்படின்னா. சார், அந்த தேதியிலிருந்து வாழ்க்கையில எந்த விதமான பிழையும் இல்லாமல் அவர் வாழத் தொடங்குகிறார். நேற்று வரை ஒரு விலங்கு போல் வாழ்ந்தவர் ஒரு வினாடியில் தன்னை மாற்றிக் கொள்ளுகிறார் அல்லவா? இதனாலதான் மனிதனுக்கு உயர் திணைன்னு பேர் வச்சான். இவன் உயர்வது போல் வேறு யாராலும் உயர முடியாது. விலங்கு அஃறிணைன்னு பேர் வச்சான். அது மனசே வச்சா கூட, தீர்மானிச்சா கூட, கரஸ்பாண்டன்ஸ் கோர்ஸ்ல படிச்சா கூட அதனால மாற முடியாது. ஆனா மனுஷன் அப்படி இல்லை, படிக்காமையே இருந்தா கூட திடீர்னு ஒரு உள்ளேந்து ஞானோதயம் வந்தா மாற முடியும். அதுக்கு தான் புத்தகம், கல்வி, அறிவு, சொற்பொழிவு எல்லாமே ஏற்பட்டது. இன்னைக்கு அவரு மூணு விஷயம் ரொம்ப நிறைய சொன்னாரு. மூணு விஷயம் ரொம்ப அருமையான விஷயம் சொன்னார். நாம நம்முடைய உடல் தானம் என்று ஒன்று பண்ணினா அது என்ன நடக்கும் அப்படிங்கிற ஒரு அருமையான விஷயத்தை கண்கள்ல கண்ணீர் வரும்படியா சொன்னார். ரெண்டு, சினிமான்னு எடுக்கிற போது கூட அதுல எவ்வளவு த்ரில்லிங்கா எவ்வளவு பெரிய மெசேஜை உள்ள வச்சு எடுக்க முடியும் அப்படிங்கிற அந்த அருமையான செய்தியை படம் பிடிச்சு காமிச்சார். மூன்றாவதாக, ஒரு மனிதன் எவ்வளவு தாழ்ந்திருந்தா கூட அந்த முயற்சியின் மூலமாக உச்சத்தை தொட முடியும் அப்படிங்கிற ஒரு வெற்றியை, வாழ்வினுடைய வெற்றியை ரொம்ப உருக்கமா படம் பிடிச்சு காமிச்சார். உண்மையிலேயே இது மாதிரி பேச்சுக்களை நீங்க புத்தக திருவிழாவில் அமைக்கிற போது மக்கள் மேலே வருவதற்கான வாய்ப்பு இருக்கு.
உயர்வதற்கான வழி அதற்குள்ள இருக்கிறது. நான் அவருடைய சின்ன சின்ன பேச்செல்லாம் கேட்டிருக்கிறேன் யூடியூப்ல, வாட்ஸ்அப்ல. எப்போவாவது வாட்ஸ்அப்ல நல்லதும் வரும் இல்லையா, அது மாதிரி கேட்டதுல ஒன்று ரெண்டு கேட்டிருக்கிறேன். ஆனா ஒரு முழுமையான பேச்சு ஒரு முக்கால் மணி நேரம் இன்னைக்கு தான் கேட்கிற ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. மிகச்சிறந்த ஒரு எதிர்காலம் நிகழ்காலம் ரெண்டும் அவருக்கு இருக்கிறது என்பதை மனப்பூர்வமாக இந்த நேரத்தில் நான் அவரை வாழ்த்துவதற்கு கடமைப்பட்டிருக்கிறேன். ஒரு அருமையான வளருகிற நம்பிக்கை நட்சத்திரம் என்று அவரை சொல்ல விரும்புகிறேன். எனக்கு ஒரு தலைப்பு, முகத்தை மூடலாமா அப்படின்னு ஒரு தலைப்பு. இதை இலக்கியமா பேசலாம், அறிவுபூர்வமா பேசலாம், இல்லை எதையுமே பேசாம தலைப்போட லிங்க் பண்ணிட்டும் போயிடலாம். எத்தனையோ வழி இருக்கு. நான் ஒரு கோணத்துல தான் இதை எடுத்து சொல்ல விரும்புறேன். ஆபத்து வரும்போது பூனையை பத்தி ஒரு பழமொழி சொல்வான். பூனை கண்ணை மூடிக்கிட்டா உலகம் இருண்டுருமான்னு கேட்பான். இது சாதாரண விஷயம் இல்லை. சில பேர் ஆபத்து வரும்போது அந்த ஆபத்தை எப்படி களையலாம்னு யோசிக்க மாட்டாங்க. ஒரு சிக்கல் வரும்போது சிக்கலை எப்படி தீர்க்கலாம்னு யோசிக்க மாட்டாங்க. இவங்க கண்ணை மூடிக்கிட்டு உட்காந்துக்குவாங்க. நம்ம கண்ணை மூடிட்டாப்புல அந்த பிரச்சனை போயிடுமா? போகாது. இன்னொரு கணக்கு சொல்வாங்க ஒரு விலங்கை பத்தி. நெருப்பு கோழி ஒரு காரியம் பண்ணும், நெருப்பு கோழிக்கு ஏதாவது சிக்கல் வந்தா பூமிக்குள்ள தலையை விட்டுக்கும் அப்படிம்பாங்க. அது என்ன பண்ணுமா, பூமிக்குள்ள கொண்டு போய் தன்னுடைய தலை, இதெல்லாம் ஜுவலாஜிக்கலா கரெக்டா இல்லையாங்கிறத நீங்க வெரிஃபை பண்ணிக்கணும், அது வேற. இவர் புறாவை பத்தி சொன்னார் பாருங்க. இப்ப நான் ஒரு ஆச்சரியமான விஷயம் சொல்ல போறேன். நம்மூர் இலக்கியங்கள்ல புறா ரொம்ப கற்புடையதுன்னு எழுதியிருக்கலாம். மாடப்புறா, ஜோடி புறா பிரியவே பிரியாது அப்படின்னு. அது உண்மை இல்லை, அது உண்மை இல்லை. ஏன் உண்மை இல்லை நிரூபிச்சுட்டா. எப்படி சயின்ஸ் எப்படி போயிடுச்சு பாருங்க. ஜோடி பிரியாம இருக்கிற புறாவா இருந்தா அது முட்டையிட்டதுல ஆண் புறாவோட டிஎன்ஏ இருக்கணுமா இல்லையா? வேறு ஆண் புறாவோட டிஎன்ஏ இது முட்டையில இருக்கு. எப்படி இருக்கு? நம்மால் அங்கேயும் கண்டுபிடிச்சிட்டான். இது ஜோடி புறான்னு இருக்குமே ஒழிய இருக்காது. வடிவேலு சொல்ற மாதிரிதான் இருக்கும், இருக்காது. அது எப்ப நடந்ததுன்னு எவனுக்கு தெரியாது, அவ்வளவுதான். ஏன் சொல்ல வரேன்னு கேட்டா, சயின்ஸ் சொல்றத நாம முதல்ல காது கொடுத்து கேட்க பழகணும். நம்ம நம்பிக்கையே கரெக்ட்னு சாதிக்க கூடாது. இன்னொன்னு சொல்ற பாருங்க, அதாவது நம்முடைய இலக்கியங்கள்ல என்ன எழுதியிருக்கிறான், இந்த குளவி அப்படின்னு ஒண்ணு உண்டாகுது இல்ல, இந்த குளவி எப்படிடா உண்டாகுதுன்னு கேட்டா, ஒரு குளவியோட புழு இருக்கும். அந்த புழுவுக்கு மேல அது மண்ணை வச்சு மூடிடும். அப்புறம் அந்த குளவி சுத்தி சுத்தி வரும். அந்த நினைப்பிலேயே இந்த புழு குளவியா மாறிடும். அப்படிதான் எழுதி வச்சிருக்கிறார்.
இதுக்கு மூணு இடம் நான் சொல்லுவேன், இலக்கியத்திலேருந்து சொல்லுவேன். ஒண்ணு, ராமாயணத்திலேருந்து ஒரு அழகான இடம் சொல்லட்டுமா? கப கம்பராமாயணத்துல இல்ல, செவி வழி ராமாயணத்துல இருக்கு. அதாவது சீத்தை உட்கார்ந்து இருந்தாலாம், இந்த குழவி வந்து வண்டு அப்படி சுத்திட்டு போச்சான் சவுண்டு கொடுத்து. பக்கத்துல இருந்த திரிஜடை சொன்னாலாம், பயப்படாத, குழவி வந்து ஒண்ணு சொல்லுச்சுன்னா என்ன அர்த்தம்னு கேட்டா நல்ல செய்தி சொல்லுதுன்னு அர்த்தம், நீ சீக்கிரத்துல ராமனை பார்த்துருவ அப்படின்னு ஒரு நம்பிக்கையை சொன்னாலாம். சொல்லிட்டு இந்த குழவி எப்படி உருவாகுது தெரியுமா? இந்த குழவி வந்து புழுவா இருக்கும், அது மேல மண்ணு மூடிக்கும். அப்படி மூடிக்கிச்சுன்னா குழவி மேல பறந்து பறந்து அந்த சத்தம் போட போட அந்த சத்தத்தை கேட்டு கேட்டு இது குழவியா மாறும் அப்படின்னு சொன்னான்னு கதை இருக்கு. இதுல ஒரு நயம் இருக்கு. உடனே சீத்தை சொன்னாலாம், அப்போ நான் ராமனையே நினைச்சுக்கிட்டே இருக்கிறேன்னு எனக்கு பயமா இருக்கு, நான் ராமன் ஆயிடுவனோன்னு கேட்டாலாம். நான் எப்ப பார்த்தாலும் அவனையே நினைச்சுக்கிட்டு இருக்கிறேன், அப்ப அவன் நான் ராமன் ஆயிடுவனோ, நான் சந்திச்சாலும் பிரயோஜனம் இல்லாம போயிடுமோ, நான் ராமனா மாறிட்டான். அதுக்கு திரிஜடை சொன்னாலாம், கவலைப்படாத, அவன் சீதையவே நினைச்சுக்கிட்டு இருக்கிறதால அப்பவும் ஒரு பேர் ரெடியா இருக்கும், அப்ப சீதை அந்த இடத்துல இருப்பா, you don't worry, right, நான் மறுபடியும் உங்களுக்கு ரெண்டு பேருக்கும் நல்லா இருக்கும். இப்படி ஒரு இலக்கிய செய்தி இருக்கு. இதை எதுக்கு சொல்ல வரேன்? குழவி சத்தம் போடுறதால அது குழவி உண்டாகுதுங்கிறத நம்புறதுக்கு. இதை விட ஆச்சரியம் சொல்லட்டுமா? ஆதிசங்கரர் ஒரு ஸ்லோகத்துல எழுதுறார், ஒரு மனிதன் எப்படி தெய்வத்தை அடைகிறான் என்றால், குளவி கூட்டுக்குள் இருக்கிற குளவி ரீங்காரத்தை கேட்டுக்கொண்டே இருப்பதால் குளவியாக மாறுவதை போல, ஒரு மனிதன் இறை சிந்தனை இறை தியானத்திலேயே இருப்பதால் அவன் இறைநிலைக்கு அடைந்து இறைவனாக மாறுகிறான் அப்படிங்கிற ஒரு உவமைய ஆதிசங்கரர் தம்முடைய பாடல்ல ஒரு இடத்துல விளக்கி காட்டுகிறார். இதை வச்சுக்கோங்க. நான் எதுக்கும் விரோதி இல்லை, மதத்துக்கும் விரோதி இல்லை, இலக்கியத்துக்கும் விரோதி இல்லை. இலக்கியத்தை ரசிக்கிறேன், மதத்தை நான் ஒத்துக்கிறேன். ஆனா என்னன்னு கேட்டா சயின்ஸ் படி நீங்க இந்த ஐடியாவோட வீட்டுக்கு போக கூடாது. எந்த புழுவும் குளவியா மாறாது, எந்த புழுவும் குளவியா மாறாது. அதுக்கு நீங்க ஜுவாலஜில போய் படிக்கணும். என்ன தெரியுங்களா? ஒரு புழு கூட தான் குளவி ஆகிறதே கிடையாது. பின்ன அது என்ன, அது என்னங்கிறத இப்ப புரியும்படியா சொல்ற பாருங்க. இந்த குளவி என்ன பண்ணும், அது முட்டையை சேஃபா வைக்கணும். அது முட்டையை எங்க பாதுகாத்து வைக்கிறதுன்னு யோசிக்கும். இப்போ ஒரு புழு இருக்கு இல்லையா, அந்த புழு அரளி செடியில அரளியை தின்னுக்கிட்டு நல்லா ஜாலியா இருக்கும், இலையை தின்னுக்கிட்டு அந்த புழு நெளிஞ்சுக்கிட்டு இருக்கும். இந்த குளவி இப்படி பார்க்கும், நேரா அந்த புழுவை மேலேருந்து ஹெலிகாப்டர் இறங்குற மாதிரி அந்த புழு மேல மெல்ல இறங்கி தன்னுடைய சூழ் உறுப்பு மூலமா முட்டையை அதுக்குள்ள வச்சிடும்.
தன்னுடைய முட்டைய சூல் உறுப்பு மூலமா அந்த புழுக்கு உள்ள கொண்டு போய் வச்சிரும். அப்புறம் இந்த புழுவை வெளியில நகர்ந்து போக முடியாதபடி அந்த புழுவை மண்ணு வச்சு மூடிடும். இப்ப மண்ணு வச்சு மூடிட்டதுக்கு அப்புறம் என்ன நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, உள்ள இருக்கிற அந்த முட்டை பருவம் அடைந்த பிறகு முட்டை உடைஞ்சு குளவியோட பரம்பரை தான் வரும். இந்த புழுக்கு அதுக்கு சம்பந்தம் கிடையாது. அந்த குளவியோட பரம்பரை சின்ன சின்ன புழுவா வரும். இது எதுக்கு தெரியுமா இந்த புழு? அதுங்க உள்ளேந்து சாப்பிடுறதுக்கு தீனி. உள்ள இருக்கிற அதனுடைய பரம்பரை சாப்பிடுறதுக்கு, அது உருவாகி வெளியே வர்றதுக்கு ஒரு தீனி வேணும் பார்த்தீங்களா? இந்த புழுவை தின்னுட்டு உட்கார்ந்துருக்கும். நல்ல தின்னு ரெக்க வந்த உடனே இந்த மண் கூட உடைச்சுக்கிட்டு வெளியே வரும். குளவியிலிருந்து தான் குளவி வருகிறதே ஒழிய அது புழுவிலிருந்து வரவில்லை என்பது விஞ்ஞானபூர்வமான கண்டுபிடிப்பு. இப்ப நாம எப்படி அணுகணும் ஒரு விஷயத்தை? முதல்ல இலக்கியமா ரசிக்கணும். இப்ப நான் நான் சீதை கதை சொன்னேன், நீங்க கை தட்டுனீங்கல்ல, நானும் ரசிச்சேன்ல. ஆனா எந்த அளவுக்கு இது கற்பனைங்கிற சந்தோஷத்தோட நிறுத்திடணும். ஆச்சா, அதுதான் உண்மைன்னு சாதிக்க கூடாது. புரியுதா நான் என்ன சொல்ல வரேன்னு தெரியுதா? மதத்தை எந்த அளவுக்கு நிறுத்தணும் அப்படிங்கிறத இந்தியாவில் இருக்கிற எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். அதை அதை அந்தந்த எல்லையில நிறுத்தணும். It is a poetry. பொயட்ரின்னா என்ன அர்த்தம்? புலவன் புழுகுற மாதிரி எவனும் புழுக மாட்டான் இல்லையா? புலவர்கள் கற்பனையில நிறைய சொல்வார்கள். இவள் நிலா போல் இருக்கிறாள்னா நிலா மேடு பள்ளமா இருக்குடா, அசிங்கமா இருக்கும். நிலாவுக்கு கிட்டக்க போய் பார்த்தா ரொம்ப அசிங்கமா இருக்கும், எவ்வளவு கொடுமையானது. ஆனா இவன் சொல்லுவான் நிலா மாதிரி இருக்கிறாள் அப்படின்னு வர்ணிப்பான். ஆனா கவிதையை என்ஜாய் பண்ணாம இருக்க முடியுமா? அதுவும் இந்த காதலிக்கிற அரக்கு இருக்கான் பாருங்க, அவனுக்கு கவிதை தான் கிக்கே. போதைப் பொருள்ல ரொம்ப மிக முக்கியமான போதைப் பொருள் காதல். அவன் அப்படியே ரசிப்பான். ஆனா அது உண்மை இல்லை. அதுக்கு எதனால தெரியுமா? மனசால என்ஜாய் பண்ண வேண்டியது. இன்னொன்னு, புழுதான் குளவியா மாறுதுன்னு நினைக்கிறது ஒரு நம்பிக்கை, நீண்ட காலமா இருக்கிற நம்பிக்கை. அதை காயப்படுத்தக்கூடாது. ஆனா அது நம்பிக்கையை ஒழிய அது உண்மை இல்லைங்கிற அறிவு இருக்கணும். அது நம்பிக்கை, ஆனா அது உண்மை இல்லை அப்படிங்கிற அறிவு இருக்கணும். என்ன அர்த்தம்? எங்க அம்மா ரொம்ப நல்லவங்க அப்படிங்கிறது ஒரு கருத்து. ஆனா என் ஒய்ஃப் கிட்ட அன்பா இருக்காங்கிறது ஒரு நம்பிக்கை, ஒரு நம்பிக்கை. அது உண்மை இல்லைங்கிறது அறிவு. புரிஞ்சு போச்சா? எங்க அம்மா எங்கிட்ட அன்பா இருக்கிற மாதிரி என் ஒய்ஃப்ட எந்த அம்மாவும் இருக்க மாட்டாங்க. நீங்க வேணா எழுதி வச்சுங்க, எந்த அம்மாவும் இருக்க மாட்டாங்க. அவளை பொறுத்த வரைக்கும் அன்பா இருக்கிறதுங்கிறது ஒரு பாவலா.
நைன்டி பர்சன்ட் என்ன இருந்தாலும் அவளுக்கு அவ பொண்ணு தான் ஒஸ்தியை ஒழிய வீட்டுக்கு வந்த பொண்ணு அவளை ஒஸ்தி கிடையாது. ஆனா அதுக்கு அம்மாட்ட போய் சொல்ல முடியுமா, நீ வேற்றுமையா நடக்கிற, எதுக்கு நம்ம போய் சொல்லி பிரச்சனையை உண்டு, அம்மா ஒன்ன மாதிரி யாரு பார்த்துக்குவான்னு போயிட வேண்டியதுதான். இது எதுக்கு சொல்ல வரேன்னா, மனதளவில் வைத்திருக்கிற எண்ணங்களை காயப்படுத்தாமல் ஒரு ஓரத்தில் வைத்துவிட்டு உண்மையை கண்டுபிடிக்க வேண்டிய தெளிவு வேண்டுமே ஒழிய வெறும் நம்பிக்கைகளை உண்மை என்று சாதிக்க கூடாது. நீங்கள் எதை வேண்டுமானாலும் மூடுங்கள், உண்மையை மறைத்துவிட விரும்பாதீர்கள். முகத்தை மூடலாமா? ஒரு உண்மை, அந்த உண்மை என்னங்கிறத நம்ம பார்க்கறதுக்கு பழகணும். இதுதான் உண்மை அப்படின்னு பார்க்கறதுக்கு பழகணும். அறிவை யூஸ் பண்ணணும். சின்ன நல்ல நல்ல கதையெல்லாம் அவர் சொன்னார், நல்ல உருக்கமா சொன்னார். நான் ஒரு கதை படித்தேன். காட்டில் இருந்த சிங்கம் என்ன பண்ணுச்சான், நரிய கூப்பிட்டு பசிக்குது சாப்பாடு கொண்டாந்து. இப்போ சிங்கம் கூட ஸ்விக்கியில் ஆர்டர் பண்ற பழக்கத்துக்கு வந்துருச்சு. சமைச்செல்லாம் தானா தேடி சாப்பிட்றது கிடையாது, ஆர்டர் பண்றது தான். அது நரிய கூப்பிட்டது, பசிக்குது ஒரு சாப்பாடு கொண்டா போ அப்படின்னு. இந்த நரி பார்த்தது, எவன் இழிச்ச வாயை கொண்டு போய் நம்ம கரெக்டாக மகாராஜாட்ட விடலாம் அப்படின்னு இப்படி இப்படி தேடி பார்த்தபோது ஒரு கழுதை கிடைச்சது காட்டில். அந்த கழுதை கிட்ட போய் சொல்லிச்சு, உன்னை அரசராக்கிறதா சிங்கம் முடிவு பண்ணிருக்கு, அதனால நீ வந்து பாரு, உன்னை பேசணும், பேச்சுவார்த்தைக்கு கூப்பிட்டுருக்குது வா. இந்த கழுதை போலாமா? என்னைக்காவது சிங்கம் அதனுடைய சிம்மாசனத்தை விட்டுட்டு இந்த கழுதையை அரசராக்குமா? ஆக்காது. இந்த கழுதை நினைச்சது, அப்படியா என்ன மகாராஜா ஆக்குற ஐடியா இருக்காரா அப்படின்னு. நரி கூப்பிட்டுதேன்னு போச்சு. போன உடனே சிங்கம் வெடுக்குன்னு பாஞ்சது பாருங்க, ரெண்டு காது காணும். அது பாஞ்ச வேகத்துல தச்சம் பொழுச்சான்னு ஓடிச்சு. இந்த கழுதை அடிச்சு புரண்டு ஓடிச்சு. நரிய பார்த்து புடிச்சிட்டு வார். நரி பின்னாடியே போய், அவசரப்பட்டுட்டியே, நான் தப்பிச்சதே பெரிய விஷயம், காது போச்சுன்னு. கிரீடம் வைக்கிறதுக்கு வசதியா காது இருக்கிறது இடைஞ்சலா இருக்கேன்னு எடுத்தார். இந்த காது இருந்தா கிரீடம் வைக்க முடியாதுன்னு தான் மகாராஜா எடுத்தார். நீ அவசரப்பட்டு தப்பா புரிஞ்சுக்கிட்ட, புரியுதா? உனக்கு ராஜா ஆக்கணும்னா கிரீடம் வைக்கணும் இல்லை, இந்த காது இருந்தா இடைஞ்சல் இல்லையா, அதை எடுத்தாரு. புத்தி இல்லாம நீ போய் ஓடியாந்துட்டியே, அப்படியா உன்னை மறுபடியும் கூட்டு வர சொன்னார் அப்படி போச்சு கழுது. மறுபடியும் பாஞ்சது பாருங்க, கழுதை திரும்பி ஓடிச்சு, வால் மாட்டிக்கிச்சு, வால் அருந்துருச்சு, ஓடிய போச்சு கழுது. மறுபடியும் நரி போய் சொல்லுச்சு, உன்னை புத்திய திருத்த முடியாது, இல்ல வாழை சாப்பிட்டுடுச்சு புடுங்கிருச்சு, என்னை கொன்னுடுமோன்னு பயமா இருந்தது. நீ சிம்மாசனத்துல கம்ஃபர்டபுளா உட்காரணும் இல்லையா, அதுக்கு வால் இடைஞ்சலா இருக்கும்னு தான் வாலை ஆபரேட் பண்ணி எடுத்திருக்கிறாரு. உனக்கு ரொம்ப அவசரம். இப்ப நான் சொல்றதை நீங்க புரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு எலெக்ஷனும் இதுதான், ஒவ்வொரு எலெக்ஷனும் இதே தான், ஒரு ஆபரேஷன் தான். மக்களை பெருமைப்படுத்துவதற்கான முயற்சி. நம்புங்க.